வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா தாமஸ் மன்றோ பற்றிய இம்பார்ட்டன்ட் நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தாமஸ் மன்றோ ஆயிரத்தி எழுநூற்றி எண்பதில் மதராஸ் வந்தடைந்தார். முதல் பனிரெண்டு வருடங்கள் அவர் ஒரு படை வீரராக மைசூர் போரில் பங்கேற்றார். அவர் பாரமகல் பகுதியில், அதாவது சேலம் மாவட்டம், ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வரையிலும், கன்னட பகுதியில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதிலிருந்து ஆயிரத்தி எட்நூறு வரையிலும் பணியில் இருந்தார். கடப்பா, கர்னூல், சித்தூர், அனந்தபூர் ஆகியவற்றிற்கு ஆட்சியராக பணிபுரிந்தார். அதாவது தாமஸ் மன்றோ வந்து எந்தெந்த மாவட்டத்திற்கு ஆட்சியராக பணிபுரிந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடப்பா, கர்னூல், சித்தூர், அனந்தபூர். இந்த காலத்தில்தான் இவர் ரயத்வாரி முறை பற்றி யோசிக்கல் ஆனார். அவர் ஆயிரத்தி எட்நூற்றி இருபதாம் ஆண்டு மெட்ராஸ் மாகாணத்திற்கு ஆளுநராக பொறுப்பேற்று அதன் பின் ஏழு வருடங்கள் சேவையாற்றினார். அப்போது ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் ரயத்வாரி முறையை செம்மையாக அறிமுகப்படுத்தி செயலூட்டினார். அவர் ஜூலை ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டு கர்னூலில் அமைந்துள்ள பட்டிக்கொண்டாவில் காலரா நோயால் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். மக்களிடையே பிரபலமாகியிருந்த ஆளுநரான தாமஸ் மன்றோ அவரின் நினைவாக பல நினைவிடங்கள் எழுப்பப்பட்டதோடு குழந்தைகள் பலருக்கும் அவர் பெயர் சூட்டப்பட்டது. பொதுமக்களிடமிருந்து வசூலிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவரது சிலை வடிவமைக்கப்பட்டு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு சென்னையில் நிறுவப்பட்டது. ஓகே வியூவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.